அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்ய வேணும், எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீர்திருத்த சிந்தனையும் தவறுகளை தட்டி கேட்கும் தைரியமும் கொண்ட நீங்கள் அடித்தட்டு மக்களுக்கு உதவக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. உங்களுடைய ராசிக்கு 8வது ராசியில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறந்திருப்பதால் ஆடம்பர செலவுகளை குறைக்க வேணும். சிலருக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய கனவு பலிக்கும். விஐபிகளோட வீடு விசேஷங்களை நீங்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தடைப்பட்டு கொண்டிருந்த சில காரியங்களை முழு மூச்சுடன் நீங்கள் முடிப்பீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழல் ஏற்படலாம். தம்பதிகளுக்கிடையே வீண் சந்தேகம் வேண்டாம். மகளின் திருமணத்தை வெகு விமர்சையாக நடத்தி முடிப்பீங்க. குடும்பத்தாருடன் சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. பழைய வாகனத்தை மாட்டுவீங்க. அண்டை வீட்டாருடன் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. யாரிடமும் குடும்ப ரகசியங்களை பேசி கொண்டு இருக்காதீங்க. இந்த 1/1/2026 முதல் 31/5/2026 வரை குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டில் நிற்பதால் வீடு வாகனமாகக்கூடிய யோகம் இருக்குது. திடீர் பணவரவு உண்டு. சிலருக்கு ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவான் ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு செல்வதால் உத்தியோகத்தில் பணி சுமை அதிகமாகலாம். இடமாற்றம் உண்டு. சேமிப்புகள் கரையக்கூடியதாகவும் குடும்பத்தில் வீண் சர்ச்சைகள் எழாதபடி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ராசிக்கு லாப வீட்டுக்கு செல்வதால் வற்றிய பணப்பை நிரம்பக்கூடியதாகும். தம்பதிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளுடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலம் உங்களுக்கு 6ஆம் வீட்டில் சுக்கிரன் மறைவதால் நெஞ்செரிச்சல், வாய்வு கோளாறு, செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறைத்த உணவுகள் அறவே ஒதுக்குங்கள். அது மட்டும் இல்லாமல் 20/6/2026 முதல் 2/8/2026 வரை 8ஆம் வீட்டில் செவ்வாய் மறைவதால் குடும்பத்தில் கருத்து மோதல்கள் வரலாம். பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் முழுவதுமே சனி பகவான் 6ஆம் வீட்டில் நிற்பதால் அந்நிய நபர்களுடைய எதிர்பார்த்த ஆதாயம் உங்களுக்கு உண்டு. விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடியதாகும். இழுபறியான அரசு வேலைகள் முடியக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படலாம். உங்களின் தலைமையில் நடக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ராசிக்கு 11ஆம் வீடான வீட்டில் கேது இருப்பதால் வருமானம் உயரும். விஐபிகளுடைய நட்பு கிடைச்சிருக்கு. புது சொத்து வாங்குவீங்க. 5ஆம் வீட்டில் ராகு நிற்பதால் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும். பிள்ளைகளுடைய உடல்நலனில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் 5ஆம் தேதி கேது 10ஆம் வீட்டுக்கு வருவதால் வேலை சுமை அதிகரிக்கக்கூடியதாகும். அரசு விஷயத்தில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். நவீன இடவசதி உங்களுடைய வீட்டுக்கு மாறக்கூடிய வகையில் ராகு 4ஆம் வீட்டுக்கு இருப்பதால் தாயாருக்கு மருத்துவ செலவு உண்டு. அடிக்கடி நீங்கள் கோபப்படாமல் இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை குடும்பத்தில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகும். கணவர் உங்களுக்கு அன்பாக நடந்து கொள்வாங்க. சின்ன சின்ன பனி போர் வந்து போகத்தான் செய்யும். கவலைகளை நீங்கள் விடுங்கள். கன்னி பெண்கள் தடைகள் உடைக்கப்படும். முடிவெடுப்பதில் அவசரம் வேண்டாம். பெற்றோரின் ஆலோசனைகளை நீங்கள் கேட்க வேண்டும். கல்யாணம் முடிவுக்கு வரக்கூடியதாகவும் விரும்பிய மணமகன் அமைவான். மாணவ மணிகள் விளையாட்டு குறித்து படிப்பில் கவனம் செலுத்தினால் அதிக மதிப்பெண்கள் எடுக்கலாம். வகுப்பாசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகள் எளிதில் வசூலாகும். ஜூன் மாதம் முதல் குரு 10வது வீட்டில் இருப்பதால் நீங்கள் கடன் வாங்கி வியாபாரத்தை விரிவுபடுத்தி கொண்டிருக்க வேண்டாம். புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. சாதுரியமான பேச்சால் உங்களுக்கு லாபம் ஈட்டக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சிலர் கடை மற்றும் குடோன்களை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டிய ஒரு சூழல் வரலாம். அது மட்டும் இல்லாமல் உணவு, தானியம், கமிஷன், கெமிக்கல் வகையில் உங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. உத்தியோகத்தை மேலதிகாரிகளிடம் அவ்வப்போது வாக்குவாதங்கள் வரக்கூடும். வேலைகளை முடிப்பதில் அலட்சியம் வேண்டாம். சக ஊழியர்களிடம் நீங்கள் அதிக உரிமை எடுத்துக்கொள்ளுங்கள். எதிர்பாராத இடத்துக்கு திடீர் மாறுதல் வரும். கணினி துறையில் அவ்வப்போது தூக்கத்தை தொலைத்து பணி செய்ய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில் பெரிய நிறுவனங்களிடமிருந்து வாய்ப்புகள் தேடி வரலாம். அதே சமயம் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது நன்கு படித்து பார்த்து நீங்கள் கையெழுத்து இட வேண்டியது நல்லது. மொத்தத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு திறன்பட செயல்பட்டு உங்களுடைய இலக்கை எட்டி பிடித்து வைப்பதற்கான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இந்த கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உண்டு. வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம். ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல சனி இருக்கார். 9வது இடத்துல குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு 10ஆம் இடத்திற்கு வராரு. இதனால் உங்களுக்கு ஆண்டு முழுக்க கேது பகவான் டிசம்பர் முதல் வாரம் வரை உங்களுக்கு சிம்மத்தில் 11ஆம் இடத்துல இருக்கார். போட்டித் தேர்வு, ரயில்வே, டிஎன்பிஎஸ்சி, நீட் போன்ற தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வகையில் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வெளிநாட்டு வாய்ப்புகள் உண்டாகலாம். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும். திருமணம் கண்டிப்பாக நடக்கும். காதல் விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக அதை கைகூட வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டு ஒப்பந்தம் கொள்ளும் சூழல் ஏற்படலாம். பண வருவான் உங்களுக்கு நன்றாக இருக்குது. எதிர்பார்த்த பண வரவு ஏற்படலாம். கடன் இருந்தால் அதனை அடைக்க நீங்கள் யோகம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது.
குழந்தை பாக்கியம் ஏற்படும். செயற்கை முறையிலாவது உங்களுக்கு குழந்தை பெறக்கூடிய யோகம் உண்டாகும். நீதிமன்றம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாகும். வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைச்சிருக்கு. நிரந்தர வேலை கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. தொழில் அபிவிருத்தி ஏற்படலாம். உங்களுடைய வேலையில் அதீத அழுத்தம் ஏற்படக்கூடியதாகும். வேலைகள் தள்ளி போடாமல் இன்றைய வேலைகளை இன்றையே முடிப்பது உங்களுக்கு கவனம். வேலைகளை மற்றவர்களிடம் கொடுத்தாலுமே அதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வேலை தொடர்பான தகவல் தொடர்புல மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கால் பிடிப்பு, சுளுக்கு, நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரர்களிடம் சிறு சிறு வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல யோகமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. 2026 மிகவும் சாதகமானதாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் சில பகுதிகளில் பிரச்சனைகள் நீடித்தாலும் பெரும்பாலான பணிகளை நீங்கள் முடிவுக்குள் சாதகமாக இருக்குது. வேலை செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். இருப்பினுமே வணிகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு கடின உழைப்பின் அடிப்படையில் வெற்றி அடைய முடியும். நிதி வாழ்க்கையில் உங்களுக்கு பணம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனைகளுமே நீங்கள் சந்திக்க மாட்டீங்க. ராசி பலன் உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டில் நிலம், கட்டிடம் அல்லது வாகனம் வாங்க நினைத்தால் இந்த ஆண்டு நீங்கள் புதிய கொள்முதல்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் இந்த திசையில் நீங்கள் செல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் படிப்பில் இருந்து திசை திருப்பப்படலாம். விடாமுயற்சியுடன் படித்தால் உங்களுடைய கடின உழைப்பின் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலம் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாற்ற முடியும். 2026ஆம் ஆண்டு திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை இரண்டிற்குமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வலுவான வாய்ப்புகள் உள்ளது. குடும்ப வாழ்க்கையும் உங்களுடைய சமநிலையில் இருக்குது. நீங்கள் சரியான உணவுகளை பின்பற்றினால் உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். உணவை நீங்கள் கவனித்து சரியான முறையை பின்பற்ற வேணும். சனி பகவான் ஆண்டு முழுவதுமே 5வது வீட்டில் இருக்காரு மற்றும் இந்த வீட்டில் சனி பயிற்சி உங்களுக்கு நல்லதாக கருதப்படுவது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு கலைத்துறையில் பெரிய நிறுவனங்களிடமிருந்து வாய்ப்புகள் தேடி வரும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.